ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சிபிஐ விசாரணை வரும்போது முதலமைச்சருக்கு இந்த தனி விமானம் எப்படி உடனடியாக கிடைச்சிது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் எழுப்புவோம்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
இது வந்து ஒரு வேலிடான கேள்வி.
ம்.
இந்த கேள்விகள்லாம் எழுப்பப்படும் போது நிச்சயமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை நாள் இவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் இனிமே வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ ஆக்சுவலாக நேற்று நடந்தது வந்து பொதுக்குழு மாதிரி தெரியல சார். எல்லாத்துக்கும் முன்ன அந்த பதிலடியாக தான் தெரிஞ்சிருந்தது. ரொம்பவே ஸ்ட்ராங்காக போல்டாக பேசியிருந்தார். இப்போ ஆதவர்ஜனா பேசினதா இருக்கட்டும், தொட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்கள் அண்ணனை நீங்கள் தொட்டு பாருங்கடா அப்படின்னு வந்து பேசியிருப்பாரு. எல்லாமே ஒரு வார்னிங் மெசேஜாக தான் இது எல்லாமே இருந்தது சார்.
இல்லை, பொதுவாகவே பொதுக்குழுங்கிறது அப்படி தானே நடக்கும். இப்போ பொதுக்குழு அப்படிங்கிறது சும்மா இலங்கை தமிழர்கள் தாக்கப்படுவதற்கு கண்டனம், காவிரியில் தண்ணீரை திறந்து விடுங்க, முல்லை பெரியாரில் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த டெம்ப்ளேட் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு கலைஞ்சு போகிறது அல்ல பொதுக்கூட்டம்.
ஓகே. ம் ம். ம் ம் ம்.
கான்டெம்பரரியாக என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது குறித்து பேசுவதும் பொதுக்கூட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தானே. அப்போ இன்றைக்கு தவெக பொதுக்குழு நடக்குது அப்படின்னா அதில் இன்னைக்கு என்னென்னவெல்லாம் இருக்குமோ அதற்கான பேச்சுங்கிறது அங்கே இருக்கத்தானே செய்யும்.
ம் ம்.
பட் அதே நேரம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற மேடையாகவும் அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம் ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.